அண்ணாமலையார் பேரை சொல்லி எதை கொடுத்தாலும் அது பிரசாதமாக தான் மாறும். மணக்கும் அன்னம்.
உங்கள் சாப்பாடு பிரமாதமான சாப்பாடு. உங்கள் சாப்பாடு குறை சொல்ல முடியாது.
முடிஞ்சது.
உங்க
அன்னதானம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதை அண்ணா எப்பயுமே கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு.
உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். யார் ஒருவர் அன்னம் பாலிக்கின்றார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் பாதத்தில் என்றென்றும் இடம் உண்டு.
எப்பயுமே திருவண்ணாமலை எனக்கு கிரிவல பாதையில் எனக்கு சாப்பாடு எப்பயுமே உண்டு.
எப்பயுமே
மதியம் லஞ்ச் டைமில் கரெக்டாக எனக்கு சாப்பாடு டைம் சாப்பாடு கிடைக்கும்.
சரி சரி.
என்னோட ஆசை என்ன அதிகம்னா, யாருக்கும் என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்டால் இல்லைன்னு சொல்கிற அந்த வார்த்தை வரக்கூடாது. இருக்குந்தாங்க சாப்பிடுங்க. சப்போஸ் நான் அப்பி அம்மா சன்னியாசி அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் ஐயா. அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை அம்மனுக்கு இன்னும் கொஞ்சம் போதுமா?
வணக்கம் ஐயா.
Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய முந்தைய பதிவில் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் மலேசியாவிலேருந்து வந்தவங்க திரு ஆட்டோ முருகன் மூலியமாக அன்னதானம் பண்ணதை நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதோடைய லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய முந்தைய வீடியோவிலே அவர் பேச மறுத்துட்டாருங்க. இரண்டாவது முறையாக நான் அவரை பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னேன். நீங்கள் நல்ல விஷயம் செய்கிறீங்க, நீங்கள் செய்கிற விஷயத்தை பற்றி சொல்ல வேணாம், ஆனால் உங்களுடைய அனுபவம், நீங்கள் இந்த நல்ல விஷயம் செய்கிறதுக்கு உங்களை என்ன ஊண்டுதலாக இருந்தது அதை பற்றி மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்கும்போது அவங்களுக்கும் அடுத்த முறை ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது செய்வாங்க. ஏன்னா இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் சில நல்ல மனிதர்களை மட்டும்தான் நாங்கள் வெளியில் கொண்டு வரோம். நிறைய வீடியோ போடுறதில்ல, ஒரு வீடியோ போட்டாலும் சில பேருக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்ட்டு தான் நான் இந்த சேனலையே ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் பேச ஆரம்பித்தாருங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
பார்த்தீங்கன்னா அப்பி அம்மா, அப்பி அம்மா சன்னியாசி என் அம்மாவுடைய இன்னைக்கு காரியம் அவங்களுக்கு. அது இல்லாமல் அவங்க இறந்துட்டாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க வந்து மலேசியா, அவங்க அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் நல்லபடியாக. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பல்லாண்டு காலம் நீடோடி வாழணும். அவங்களுக்கு எந்த எந்த குறையும் வரக்கூடாது. சிவாய நம அருணாச்சலா. அந்த அண்ணாமலையார் ஆசீர்வாதத்தோட அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்க அந்த அப்பி அம்மா சன்னியாசி அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் ஐயா. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அன்னமிட்ட அடியாருக்கு, அன்னமிட்ட அடியாருக்கு ரோகரா. ஐயா சிவாய நமக அருணாச்சலம் வாங்க. என்ன வீட்டுல சிவாய நமக ஐயா. நமச்சிவாய வாங்க. சிவாய நமக. இது வாங்க. சிவாய நமக ஐயா. நமச்சிவாய ஐயா.
மகேஸ்வர சமர்ப்பயாமி.
ஆன்மா இந்த மலைக்குள்ள இருக்கிறது ஆன்மா, ஆன்மாவில் இறைவன் இருக்கிறான்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். எல்லாம் எங்கள் அப்பா ஈசன் இருக்கும்போது என்ன என்ன கவலை சிவா?
சாமி ஈசன் வந்து அவன் இருக்கிறான் அவன் இருக்கிறான் என்று பலர் வந்து சொல்றாங்க. அவன் இருக்கிறான் என்று சொல்றாதே, இவன் இருக்கிறான். ஏன் என்று அந்த வார்த்தை சொல்கிறேன். இவன் இருக்கிறான். இங்கே நீ ஆன்ம ரீதியாக இறைவனை நாடு. அவன் என்று அவன் என்று பிரித்து பிரித்து வைக்காதே.
கண்டிப்பா
உன்னுள் இணைத்துக்கொள், உன்னுள் இணைத்துக்கொள், உன்னுள் இணைத்துக்கொள்.
நாம் நம்மிடம்
நம் நம்முள் இருக்கிறான் இறைவன்.
நாம் நம்மிடம்
நான் நான் அல்ல, என்னுள் இருப்பவன் தான் sivan தான் நான்.
கண்டிப்பா.
அண்ணா அண்ணாமலையார் சாமி, சாமி உங்கள் சாப்பாடு பிரமாதமான சாப்பாடு.
சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிடவே இல்லை. நீங்கள் கொஞ்சம் ஆச்சுன்னா சாப்பிட்டுருக்கணும்.
உங்கள் சாப்பாடு குறை சொல்ல முடியாது.
ஐயோ
உங்கள் அன்பு அன்பான வார்த்தையே எனக்கு திருப்திகரமாக இருக்குது. இதை விட பெரிய உணவு என்ன வேணும்?
கண்டிப்பாக சார்,
இந்த உடலுக்கு மட்டும்தான் ஆன்மா உணவு. இந்த ஆன்மா கொடுக்குற உணவு தான் நல்ல உணவு.
கண்டிப்பாக சார்,
நீங்கள் இந்த ஆன்மாவுக்கு கொடுத்துட்டீங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். எல்லாம் அருணாச்சல ஆசீர்வாதத்தோட எல்லாம் நல்லதே நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அருணாசலா அருணாசலா சாமி நல்லா நடக்க சாமி. உங்களுக்கு உங்களுக்கு நல்ல பரந்த மனசு இருக்குது.
கண்டிப்பாக சந்தோஷம் சார்.
ஆனால் நீங்கள் மேல் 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 நடை போகிறீங்க. ஒரு நல்ல நிலைக்கு இறைவன் உங்களுக்கு இட்டுன்னு போகிற பாருங்க. நிஜமாக கண்டிப்பாக.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஏன்னா நீங்கள் போகிற ஸ்டெப்பு ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து தெளிவான ஸ்டெப்பு.
எங்க சிவா, என்னோட உயிர் பிரிகிற பிரிகிற டைமில் கூட நான் தர்மம் செஞ்சு தான் என் உயிர் பிரியணும்.
உயிர் பிரியாது இணையும்.
அதுதான் என் ஆசையே.
உங்கள் உயிர் பிரியாது இணையும்.
கண்டிப்பா
ஏன்னா தீயவர்கள் உயிர் தான் பிரியும், நல்லவர்கள் உயிர்கள் இணையும்.
கண்டிப்பா. சிவாய நம அருணாச்சலா. ஏன் அதான் கனவே தான், அன்னதானம் கொடுத்துனே இருக்கணும் என் கனவு.
பிரியா பிரியா உயிர்
சிவாய நம.
பிரியும்னு சொல்லாதீங்க. பிரியா உயிரா நீங்க இருப்பீங்க.
இன்னார் உயிர்க்கு பிரியும் அவர்நாடம்
அருணாச்சல ஆசீர்வாதத்தோட
அது உண்மை
நன்னயம் செய்துவிடும்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் அருணாச்சல ஆசீர்வாதமும் பெரியவங்க ஆசீர்வாதம் இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும்.
சாமி. இமைப்போதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழுக. அது ஒவ்வொரு வினாடியும் அந்த இறைவன் நினைச்சப்போ சாமி அவர் மேன்மையை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அருணாச்சல
அதே சமயம் நல்லதையும் செய்யணும். இறைவன் நினைக்கிறது மட்டும் கிடையாது, நல்லதையும் செய்யணும்.
கண்டிப்பாக சிவா நமச்சிவாய்.
சின்ன புழு கூட நம்ம கால் பட்டு சாவக்கூடாது.
சந்தோஷம்.
அந்த நிலைமைக்கு நம்ம ஆளாகணும்.
சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
வணக்கம். சிவாய நம அருணாச்சலா. ஐயா, எனக்கு sivan வந்து அவர் தான் எனக்கு உயிர். எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும். எனக்கு sivan தான் எல்லாமே. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் அவர் அவர் பேரை சொல்லாமல் உச்சரிக்காமல் என்னால் இருக்க முடியாது. அந்த அருணாச்சலன்ற வார்த்தை நான் எப்பவுமே சொல்லினே இருப்பேன். சிவாய நமக்கு அருணாச்சலா என்ற வார்த்தை சொல்லினே இருப்பேன். sivan. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முருகரை ரொம்ப பிடிக்கும். முருகர் திருச்செந்தூர், என் அப்பன் முருகர் எனக்கு ரொம்ப ரொம்ப, அதாவது என்னுடைய பேரே முருகன் தான், பாலமுருகன். பாலமுருகன்றதுல எனக்கு முருகர் எப்போலேருந்தே பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்லேயே கூட சரி, என் பழனி ஆண்டவர் திருச்செந்தூர் முருகன்னா வேண்டி தான் நல்லபடியாக குழந்தை நல்லபடியாக பிறக்கணுன்றதால தான் எனக்கு முருகரே பேர் வச்சாங்க. அதெல்லாம் எனக்கு தீக்காயெல்லாம் மூஞ்சில் அதிகமாக பட்டு நான் ரொம்ப வருஷமாக படுத்த படிக்காக இருந்தேன். ஆண்டவன் அந்த அண்ணாமலையார் தான் என்னை காப்பாற்றினார். அருணாச்சலா தான் என்னை நல்லபடியாக காப்பாற்றி இந்த அளவுக்கு என்னை ஆளாக்கி விட்ருக்காரு எங்கள் அப்பன் அருணாச்சலம் முருகரும். சிவாய நம அருணாச்சலா. இல்லை, அன்னதானம் கொடுக்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, எல்லாரும் எல்லாரும் நல்லா எல்லாம் வயிறு ரொம்ப சாப்பிட்ணும். girivalam வர பக்தர்கள் நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்ணும். இங்கே இருக்கிற அடியார்கள் சாதுக்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் நல்லா எல்லாம் வயிறு ரொம்ப சாப்பிட்ணும். என்னுடைய ஆசை எப்பயும் நான் அன்னதானம் கொடுத்துனே இருக்கணும்.
என்ன என்னோடய ஆசை என்ன அதிகம்னா, யாருக்கும் என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்டால் இல்லைன்னு சொல்கிற இந்த வார்த்தை வரக்கூடாது. இருக்குந்தாங்க சாப்பிடுங்க. சப்போஸ் நான் அன்னதானம் கொடுத்து சாப்பாடு இது ஆயிடுச்சு அப்படின்னா கூட வந்து கேட்டுட்டாங்கன்னா அவங்கள எட்டு போய் ஹோட்டல் ஆச்சுன்னா வாங்கி கொடுத்துடணும். ஏன்னா எனக்கு அன்னதானம் செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னுடைய கனவு. எல்லோரும் வயிறும் நிறையணும் தான் என் ஆசை. சந்தோஷமாக இருக்கணும் எல்லாரும், வயிறு ரொம்ப எல்லோரும் நல்லா சாப்பிடணும். இந்த உலகில் உலகத்தில் உள்ள எல்லாரும் சரி, பெரியவங்க குழந்தைங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். அந்த அருணாச்சல ஆசீர்வாதத்தோட எல்லாரும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை. எவ்வளோ கோவில் இருக்குது, எவ்வளோ திரு சொல்லவே தேவையில்ல. இந்தியா ஃபுல்லாகவும் சரி, உலகம் ஃபுல்லாக எவ்வளோ கோயில் இருக்குது, எவ்வளோ கோயில், sivan கோயில், முருகர் கோயில், விநாயகர் கோயில் இருக்குது, எல்லா இடத்துலையும் அன்னதானம் கொடுத்துன்னு இருக்கான். ஆனால் திருவண்ணாமலையில் கொடுக்கணுன்ற ஒரு அந்த எண்ணம் வருது இல்லை அவங்களுக்கு, அது வந்து உண்மையிலே பெரிய விஷயம்தான். ஏன்னா இந்த இடத்துல சாப்பாடு கொடுக்குறவங்க ஒரு சும்மா போ இப்படி girivalam நடந்து போகும்போது ஐயா இந்தாங்க ஒரு டீ சாப்பிடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு போற போகிறாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம் தான் உண்மையிலே. உண்மையிலே அந்த கடவுளுடைய அனுகிரகத்தால் தான் எல்லாமே நடக்குது. திருவண்ணாமலையினாலே போதும், அப்பாவுடைய ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருப்பாங்க உண்மையிலே. அப்படி அன்னதானம் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நேரில் வந்து அன்னதானம் கொடுங்க, உங்கள் கையாலே கொடுங்க. முதல் தடவை உங்கள் கையாலே கொடுத்து பாருங்கள், அந்த சந்தோஷம் அவங்க சாப்பிடும்போது நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அவங்க வயிறு நிறைய சாப்பிடும்போது அந்த அந்த புன்னகையோடு நம்மளை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க. அதில் நீ நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, நீ நல்லா இருக்கணும் இருப்பா, எனக்கு வயிறு பசி அடங்கிச்சுப்பா அப்படின்றாங்க. அந்த வார்த்தைலாம் கேட்கறதுக்கு அவ்வளோ இன்பமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சிவாய நமக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா புகழும் என் அப்பன் அருணாச்சலாக்கு தான், இறைவனுக்கு தான். ஓம் நம சிவாய அருணாச்சலா.
பொதுவாக நம்ம அன்னதானம் பண்ணக்கூடியவங்க இப்போ பண்ணுறாங்க, பண்ணணும்னு தோணுது, உங்களை தொ உங்களை தொடர்பு கொள்ளணும்னா உங்கள் எண் சொல்லுங்கய்யா.
ஐயா six three eight two seven two six four nine seven.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். சிவாய நமக்கு அருணாச்சலா. ஓம் நம சிவாய அருணாச்சலா.
ஐயா சாப்பாடு எப்படி இருக்குங்கய்யா?
சாப்பாடு அருமைங்கய்யா. அண்ணாமலையார் பேரை சொல்லி எதை கொடுத்தாலும் அது பிரசாதமாக தான் மாறும். மணக்கும் அன்னம். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா அடியவரோட அடியவர், அடியவருக்காக சேவை செய்வதில் அவரை மிஞ்சிக்கிற திருவண்ணாமலையில் ஆள் இல்லை. அவருக்காக பார்த்துக்கிட்டே இருப்போம். காலையிலேருந்து ஒரு வேளை அவர் உணவு உணவு கொடுத்தாலும் அதுக்கு உபவாசமாக இருந்து வாங்கிக்குவோம். காலையிலேருந்து உபவாசமாக இருந்து இப்போ சாப்பிட்றோம் அவர் சாப்பாடுக்காக. நல்ல விதமாக பார்த்தீங்கன்னா நாகரிகமாக சுத்தபத்தமாக நல்லா நீட்டாக செஞ்சு நீட்டாக கொடுப்பார். அதே மாதிரி தட்டில் தான் வாங்குவோம், பாத்திரம் வாங்குறதுக்கு கொடுக்க மாட்டார். இது வரைக்கும் எங்களுக்கு வஸ்திரம், செருப்பு, கொடை, படுக்கிறதுக்கு வஸ்திரம் எல்லாமே கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் பெட்ஷீட் வரைக்கும் கொடுத்து எங்களுக்கு பாதுகாத்துட்டு வர்றார். அடியவருக்கு செய்யும் சேவையோ ஆண்டவனுக்கு சேவையாக நினச்சி செஞ்சிகிட்டு இருக்கார் திருமுருகன், பாலமுருகன். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அறிமுகங்க ஐயா.
இந்த சின்ன வயசுலேயே அவர் இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறாரு.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஆட்டோ ஓட்டுநராக இருந்தார். அப்போவே அடியார்கள் பார்த்தா தனி மரியாதை உண்டு. இப்போ ஆட்டோ ஓட்டுநராக இருந்தார். அப்படியே இருந்து அப்போ இருந்து பழக்கம்.
ஆஹா.
நீங்கள் நிறைய
ஐயா என்னைக்கு இருந்தாலும் உங்கள் பக்கம் தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னார். பக்கம் வர வேண்டாம் சாமி, எங்கள் பக்கம் வர வேண்டாம், நீ இருந்து எங்களுக்கு சேவை செய்யி அப்படின்னு சொன்னோம். அதை ஏற்று இறைப்பணி செஞ்சிட்ருக்கோம்.
சந்தோஷம்.
கொடுத்தோ உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் யார் ஒருவர் அன்னம் பாலிக்கின்றார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் பாதத்தில் என்றென்றும் இடம் உண்டு. சிவபெருமான் சிவபெருமான் அன்னம் பாலிக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக தன்னுடைய பாதத்தில் வைத்திருந்து தேவைப்படும் பொழுது பூமிக்கு அனுப்புவார். எந்த இடமும் சிவலோக சாயுட்ச பதவி கிடைக்கும். அன்னம் பாலித்தல் அவ்வளவு சிறப்பு. ஒரு உயிருக்கு உணவு கொடுத்தல் என்பது சாதாரண காரியம் அல்ல. அதெல்லாம் நிறைய அன்பும் ஆதரவும் முற்பிறவில் இருந்தால்தான் இந்த பொருள். எனவே அன்னம் கொடுக்கப்பட்ட அடியார்கள், அன்னம் கொடுக்கப்பட்ட ராஜா, வெற்றி மேல் வெற்றி உண்டாகட்டும்.
ஏன் சாப்பாடு நல்லா இருக்குங்களாங்கய்யா?
ஆ, நல்லா இருக்கு ஐயா.
ஆஹா ஆஹா டேஸ்ட்லாம் எப்படிங்கய்யா இருக்கு?
டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? நீங்கள் ரெகுலராக சாப்பிட்றீங்களா இல்லை ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவீங்க?
ரெகுலராக
சரி சரி சரிங்க. சாப்பாட்டில் ஏதாவது குறை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நல்லா.
நல்லா பண்ணுறாங்க, நல்லா செய்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க.
நல்லா பண்ணுறாங்க, அதான் பார்க்குறோம். சரி சரி சரிங்க.
எங்களுக்கு கிரிவல பாதையில் எங்கள் அன்னதானம் எப்பவுமே நல்லாயிருக்கும்.
கரெக்டு கரெக்டுங்கய்யா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் திருவண்ணாமலையில் தான் இருக்கோம். எங்களை நான் எங்களோட அண்ணன் தான் வந்து முருகன் அருணாச்சலம் அப்படி அப்படின்றவர். பார்த்தீங்கன்னா அவர் வந்து தினந்தோறும் வர்ற பக்தர்கள் திரு திருவண்ணாமலைக்கு யார் வந்தாலும் சரி, கிரிவல பாதையில் யார் வந்தாலும் சரி, யார் எவர் எதுவுமே பார்க்காம தினந்தோறும் அவரால் முடிஞ்சது அன்னதானன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை அண்ணன் எப்பயுமே கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார்.
கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்.
எங்களுக்கு.
கொஞ்சம் ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் அவர் எப்படி இருந்தாருன்னா, சின்ன ஆட்டோ தான் ஒன்று ஓட்டிக்கிட்டு இருந்தார். அந்த ஆட்டோ ஓட்டிட்டு திருமலை டெய்லி யூஸ்வலாக காலைல ரெகுலராக ஒரு ஆட்டோ டிரைவர் எப்படி வீட்டிலேருந்து கிளம்புவாரோ அது மாதிரி கிளம்பி நைட் ஆனால் வீட்டுக்கு போகிறோம். இதுதான் அவரோட ருட்டீனாக இருந்துச்சு. கிரிவல பாதை சவாரி வந்தால் ஏன்னா girivalam போய் கூப்பிட்டு போய் காட்டுவார். இங்கே அஷ்டலிங்கம்லாம் இருக்குல்ல, எல்லாம் இங்கே போய் காட்டுவார். இதுதான் அவரோட ருட்டீனாக இருந்துட்டு இருந்தது. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் அவர் டீ, இப்போ தெருமுனையில் நம்ம வராபதி பக்கத்தில் ஒரு டீ கடை ஒன்று இருக்கும். அங்கே தான் இருந்து அங்கே தான் அவரோட இந்த அன்னதான பணியே ஆரம்பிச்சது. தெரிஞ்சோ தெரியாமலையோ அவரோட எண்ணத்தில் என்ன, சரி டெய்லி வராங்களே, அடுத்த நாள் இன்னும் ஒரு ரெண்டு பேர்ன்றது ஒரு நாலு பேர் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகி வந்துட்டே இருக்கும்போது தான் சரி நம்ம டீ கொடுத்து நம்ம சொல்கிறோமா, சாப்பாடு ஒரு வேளை வைத்து சாப்பாடு ஆற்றி பார்க்கலாம். மத்தியான உணவுன்றது காலைல கூட நம்ம நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இந்த மத்தியான உணவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. காலைல எவ்வளோ முக்கியமோ அதை விட மத்தியானமும் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஸோ சில பேரால் காலைல சாப்பிட முடியாதவங்க மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்டாலும் அவங்களோட வயிறு வந்து கொஞ்சம் நிறைவாக இருக்கும் அப்படின்னு ஸ்டாண்ட், முக்கியமாக ஆட்டோ ஸ்டாண்டை சுற்றி உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு அங்கேருந்து கொடுக்க ஆரம்பிச்சார். அது அப்படியே கொஞ்சம் நாளடைவில் என்ன கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா, அந்த பத்து பேர்ன்றது ஒரு ஐம்பது பேராக மாறிடுச்சு. ஸோ கொஞ்சம் கையில் கொஞ்சம் காசு வந்ததை சேர்த்து வச்சு மொத்தமாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இப்படி கொடுக்கலாம் அப்படி கொடுக்கலான்னும் போது அதுதான் நான் திரு ஃபஸ்ட்டு திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்மகிட்ட கொடுத்து அவங்ககிட்ட அந்த அன்பை பார்க்குறப்போ அந்த சந்தோஷத்தை பார்க்குறப்போ நமக்கு அதுவே ஒரு பெரிய போதை ஆகிடும். ஸோ ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு செஞ்சு நம்ம ஏன் வீட்டிலேயே செஞ்சு போடக்கூடாது? ஸோ வீட்டில் உள்ள பொருட்கள் அந்த ரேஷன்ஸ்லாம் வாங்கி அரிசி வாங்கி அவரே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இந்த கிரிவல பாதையை ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார். தன்னோட அவரோட ஆட்டோலேயே வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தார். அப்புறம் கொடுக்க ஒரு நூறு பேர் நிற்க வச்சு கொடுத்துட்டு போகும்போது கடைசியில் வரவங்களுக்கு ஐயோ எனக்கு இல்லையே எனக்கு இல்லையேன்னு கேட்குறப்போ அடுத்த நாள் இன்னும் ஒரு ஐம்பது பேர் சேர்த்து எடுத்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சார். அப்பான ஒரு நாளில் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு கொடுப்பார். அது வந்து மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி அதை கொடுத்துருவாரு. மற்ற நாட்களில் வெரைட்டி ரைஸ் அது மாதிரிலாம் போகும். ஏதோ ஒன்று வாரத்துக்கு கம்பல்சரி ஒரு அஞ்சு நாள் ஆகுது அன்னதானம் ஒன்று வழங்கி வழங்கிட்டே தான் இருக்கார். இன்றைக்கி அண்ணாமலையாரோட அருளால் இவர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் நிறைய முருகன் அருணாச்சலாவும் நம்ம ஊரில் தான் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவரோட பணிகள், இவரோட பணிகளும் அவங்களோட பணிகளும் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
பேசுங்க.
ஐயா, அன்னதானம் செய்ய செய்பவர்கள் பலரும் இருக்கலாம். அடியார்களுக்காக ஒரு அடியாரே செய்யும் அன்னதானமானது மிக சிறப்பானது. இந்த இந்த அன்னதானம் செய்யும் அடியார் சிவபக்தர், சிவனடியார்களுக்காக தொண்டு செய்கிறார். சிவன் சிவனடியார்கள் வாழ்த்துக்களை அண்ணாமலையார்களால் அவர் பெற்று மேன்மை அடைய அண்ணாமலையார் வேண்டிக் கொள்கிறேன். அவர் அவர் மேலும் மேலும் மேன்மையடைவார் என்பது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர் உள்ளத்தில் அடியாருக்கு செயல்படுத்த நம்ம கடமை செய்யணும் அப்படின்னு உணர்வோடு அவர் செய்கிறாரு. அன்போடு எல்லாரையும் பார்க்குறாரு. ஆனால் அண்ணாமலை கண்டிப்பாக அவரை மேன்மைப்படுத்துவார் சாமி. அருணாசலம் அருணாசலம்.